அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் கருங்கல்பாளையம் கலப்பின மாட்டுச் சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த கலப்பின மாட்டுச் சந்தை வார வாரம் வியாழக்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்து 11 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் சினை மாடுகள், கன்று மாடுகள், jersey சினை மாடுகள், கன்று மாடுகள்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த சந்தைக்கு பார்த்திங்கன்னா 5 ஸ்டேட்லேருந்து வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு போய் பயன்பெற்றுட்ருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா ஒரு முறை இந்த சந்தைக்கு வந்து பாருங்கள். நல்ல நல்ல மாடுகளாக நீங்கள் வாங்கிட்டு போகலாம். அதே மாதிரி உங்களுக்கு மாடுகள் தேவைன்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நம்ம கருங்கல்பாளையத்தில் மாடுகள் வாங்கி கொடுக்கலாங்க. வீடியோ பதிவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படியெல்லாம் மாடுகள் வாங்கணுன்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். அதனால் பொறுமையாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு தலையத்தில் மாடுகள் என்ன விலை விற்கிது, ரெண்டாவது ஈத்தில் என்ன விலை விற்கிது, மூணாவது ஈத்தில் என்ன விலை விற்கிது, அதே நாலாவது ஈத்தில் என்ன விலை விற்கிது, jersey என்ன விலை விற்கிது, ஹெச்எஃப் என்ன விலை விற்கிதுன்னு தெளிவாக நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். பொறுமையாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இங்கே பாருங்கள், erode கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தையில் ஹெவி சைஸில் ஒரு தலையத்து மாடுங்க. நல்ல பிரம்மாண்டமாக இருக்குது. மாடு மடி காம்பு அமைப்புலாம் தெளிவாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது.
பல் ரெண்டு பல்லுண்ணா. விலை 1.10 சொல்லுது. 1.10.
ஆனால் அந்த மாடு என்ன தலையத்து மாடா என்னங்கண்ணா?
தலச்சங்கடாரிண்ணா. ஆமாம், ரெண்டு பல்லு.
தலைச்சந்தானா? இப்போ 2 பல்லா?
ஆமாம்,
ஓ சரிங்கண்ணா. என்ன விலைண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க?
1.10 சொல்லுதுங்கண்ணா.
1,10,000 ரூபா.
ஆமாம்
என்ன விலை கேட்டுட்டு இருக்காங்கண்ணா?
அண்ணா, எல்லாம் 90 95 வரைக்கும் கேட்டுக்கிறேன்.
பல்லுங்கண்ணா?
ரெண்டு பல்லு
2 பல்லு தான். ஓ, இது கறவை என்னங்கண்ணா வரும்?
அண்ணா, 20 லிட்டரு கறக்குங்க.
20 லிட்டர் வரும் தாராளமாக.
ஆமாம், தலச்சங்கடாரி.
என்னங்கண்ணா?
தலச்சங்கடாரி.
தலைச்சங்கடை தான்.
ஆமாம்,
அதான் அதான் பாருங்க, மடி காம்பமைப்புலாம் நல்ல தெளிவான காம்பமைப்பாக இருக்கு. 1,10,000 ரூபா சொல்றாரு. அண்ணா இன்னைக்கு எத்தனை மாடுண்ணா கொண்டாந்தீங்க?
10 மாடுங்க.
10 மாடு கொண்டாந்தீங்களா?
ஆமாம்
ஓ, இப்போ எது எதுண்ணா உங்களுக்கு?
அண்ணா, இந்த மாடு செவலை, வேறு அந்த கடாரி, அந்த செவலை கடாரி, இந்த ரெண்டு கண்ணு மாடு, வேறு இந்த கடாரி.
ஓ ஆனால் இப்போ இந்த மாடு செவல மாடு என்ன விலை சொல்கிறீங்களா? jersey னா 55ங்களா?
அண்ணா 55 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
பல்லுங்கண்ணா?
ஆமாம், ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லு.
2 பல்லு.
ஆமாம்
ஓ, அடுத்துங்கண்ணா?
அண்ணா அடுத்தது கரா மாடுங்க.
கறவை மாடு.
ஆமாம்.
அது கண்ணு மாடா?
ஆமாம்.
என்ன கண்ணுங்கண்ணா?
அண்ணா கிடாரி கண்ணு.
கிடாரி கண்ணு.
ஆ பல்லு 6 பல்லு.
பல்லுங்க? அது விலை என்ன சொல்றீங்கண்ணா?
அது 45 ரூபா சொல்லுது.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு?
ஒரு அளவுக்கு தாங்கண்ணா விற்கிது. ஆமாம்.
ஓரளவுக்கு தான். இந்த சட்டை மாடு என்ன விலைங்கண்ணா சொல்றீங்க?
அண்ணா 55 ரூபா சொல்லுது.
55 ரூபா.
ஆமாம்.
ஓ, இது வந்து எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
அண்ணா இது மூணா நீத்து.
மூணாவது ஈத்து. இது என்ன விலைக்கு கேட்குறாங்க?
அண்ணா இது 45 ரூபாய்க்கு கேட்குறேன்.
45 கேட்குறாங்க. சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
ஓகே.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
நான் 3 மாடு வந்திருக்கு.
3 மாடு கொண்டாந்தீங்களா? 3 மாடு அப்படியே நிற்கிதா?
அப்படியே நிற்கிது.
எத்தனை எத்தனை பல்லுல நிற்கிது?
இது 6 பல்லு, இது 4 பல்லு. அது முளை பல்லுங்க.
சரிங்க. சரி.
அது 85,000க்கு வாங்கினது.
கண்ணு மாடா அது?
அது கண்ணு மாடு நேரத்தை இருந்தது.
கண்ணு என்ன கண்ணுங்க?
கண்ணு கிடையாது.
கிடேரி கண்ணு. சரி.
இது 80,000க்கு வாங்கினது மொட்டை.
இதில் என்ன விலைக்கு கேட்குறாங்க?
எல்லாமே இப்போ முன்ன பின்ன அசலில் முன்ன பின்ன தான் கேட்குறாங்க.
இன்னைக்கு உங்களுக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை நேரம் கொஞ்சம் டவுனு.
டவுன் தான். என்ன காரணம்?
பால் விலை குறைஞ்சதுனால, அதனால தான் காரணம்.
பால் விலை குறைஞ்சதுனால. சரி சரி. இப்போ ஃபர்ஸ்ட் மாடு இந்த கண்ணு மாடு என்ன விலைக்கு கேட்குறாங்க?
இப்போ இது 75,000 77,000க்கு கேட்குறாங்க.
சரி, அடுத்த மாடு
இது அதே ரேஞ்சுக்கு தான் கேட்குறாங்க.
அந்த ரேஞ்சு தான் கேட்குறாங்க.
எல்லாமே மாட்டுக்கு 5,000 கம்மியாக கேட்குறாங்க.
நம்ம எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஒட்டன்சத்திரம்.
ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து வரீங்க. சரிங்க சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு டவுனு. ஓகே. இங்கே பாருங்க, இது வந்து தலைச்சன் தான். நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. 1,10,000 ரூபா சொல்கிறாருங்க. இன்னும் வந்து மடி வைக்கல மாடு. பாருங்க, மாடு வந்து நல்ல பயங்கர ஹைட்டில் இருக்குது. காமமைப்புலாம் சூப்பராக இருக்குங்க. மாடு எலும்பு கணம்லாம் நல்லா இருக்குங்க. நல்ல கை கால ஊக்கம் இருக்குது. என்ன ஒரு ப்ராப்ளம்னா இன்னும் ஒரு கன்று போடுறதுக்கு ஒரு 2 மாதம் பக்கமே ஆயிரம் மாட்டுக்கு. அதனால தான் அந்த விலை 1.10, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் விலை சேர்த்து சொல்லுவாங்களாட்டுக்கு. இதுலேருந்து இப்போ சுழி சுத்தமாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் விலை வந்து அனுசரித்து சொல்லுவாங்க. கன்று போடுறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கிறனால மாடை நிற்கிதுங்க, இன்னும் விற்பனை ஆகாமல் நிற்கிது. பாருங்க, அண்ணன் வந்து ஹெச்எப்பில் நல்ல பெரும் மாடாக தான் கொண்டாந்துருக்காருங்க. அப்புறம் jersey யும் கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
நான் 3 மாடு கொண்டு வந்தேன்.
3 மாடு கொண்டாந்தீங்களா? ஒன்று விற்பனை ஆயிடுச்சா?
ஒன்று விற்றுட்டேன்.
இப்போ இந்த மாடு எத்தனாவது ஈத்து? பல்லு எத்தனைங்கண்ணா?
இது போட்டால் 3 நேற்று.
போட்டா மூணாவது ஈத்து.
ஆமாம்.
பல்லுங்க கடை 6 பல்லு.
அல்ல 6 6 பல்லு.
6 பல்லு. இன்னும் கண்ணு போகிறதுக்கு எத்தனை நாள்ண்ணா இருக்கு?
இன்னும் 15 நாள் ஆகுது.
15 நாள் ஆயிரும்.
15 நாள் ஆகுது.
ஓ, மாடு நல்ல பெருமாடுங்க.
மாடு மடி அமைப்புலாம் நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது. மாடு ஒன்று இன்னும் ஒரு 20 நாளில் கன்று போட்டுரும்னு நினைக்கிறேன். அண்ணா அண்ணா விலை என்ன சொல்லியிருக்கீங்க?
விலை ஒரு ரூபா சொல்லிச்சு.
1 லட்ச ரூபா சொல்லியிருக்கீங்க. என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
80 ரூபா 85 ரூபா வரைக்கும் கேட்குறேன்.
ஓ, அந்த விலை கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
பின்னாடி இருக்கிற jersey ங்க
அது 35 ரூபாய்க்கு கேட்குறேன்.
35.
ஆமாம். சந்தையில் சாம்பல்
ஈத்தா ஈத்து
ஈத்து மூணா நேற்று அது.
மூணாவது ஈத்தா?
ஆமாம்.
அந்த அளவுக்கு தாங்க இருக்கு. சிறு மாடு தான். ஒரே நிமிஷம் நண்பர்களே, இந்த ஐயா பார்த்தீங்கன்னா ஒரு தலையீத்து சென மாடு கொண்டாந்துருக்காருங்க. பல்லு வந்து 2 பல்லு தான். கண்ணு போகிறதுக்கு இன்னும் ஒரு 2 மாதம் இருக்குங்க. மடி வந்து சுத்தமாக இல்லை, ஆனால் இன்னும் கண்ணு போகிறதுக்கு 2 மாதம் இருக்குங்கிறாரு. விலை வந்து 32,000 ரூபா சொல்கிறாருங்க. இது விலை வந்து 32,000 கேட்குறது. நிறைய நண்பர்கள் வந்துட்டு எனக்கு ஒரு 30 ரூபாயில மாடு வேணும், 20 ரூபாய்க்கு மாடு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்காக நம்ம இந்த பதிவு போடுறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாடு வந்து 32 ரூபானா இன்னும் கண்ணு போகிறதுக்கு 2 மாதம் இருக்குங்க. அதனால தான் அந்த 32 ரூபா. இது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 3 3 இல்லை 4 நாள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. jersey யில் நல்ல ப்ரீட் குவாலிட்டி இருக்குது. அதனால ஒரு 4 நாள் எல்லாம் ஒரு 3 3 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து 32,000 ரூபாங்க. இன்னும் நம்ம போய் 2 மாதம் வளர்க்கணும். 2 மாதம் வளர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 38 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். பார்த்தீங்கன்னா கிராஸ் மாடுங்க. திருவண்ணாமலை, செங்கம் அந்த மாதிரி மாவட்டங்களுக்கு இந்த மாடு வாங்கிட்டு போவாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் தாங்கி வளரக்கூடியதுங்க. நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 5-5 லிட்டர் பால் கறக்கக்கூடிய மாடுங்க. 5ங்கிறது ஒரு 6 5 11 இல்லை 12 லிட்டர் கறக்குங்க. மாடு நல்ல தரமாக இருக்கும். ஆனால் வெயிலுக்கு நல்லா தாங்கி வளருங்க. தோல் வந்து நைஸ் இருக்காது, நல்ல கெட்டியாக இருக்கும். அண்ணன் வந்து என்ன சொல்கிறாருன்னு கேட்கலாம். ஆனால் இது மாடு எத்தனாவது ஈத்து மாடுண்ணா?
இது ரெண்டாம் நேற்று.
ரெண்டாம் ஈத்து. பல்லுங்க?
பல் 4 பல்.
4 பல்லு. விலை என்னண்ணா சொல்கிறீங்க?
இது 70 ரூபா சொன்னவங்க 50 ரூபா 55 ரூபாய்க்கு கேட்குறோம்.
என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
55 ரூபாய்க்கு கேட்குறோம்.
55 கேட்குறாங்க. ஓ, இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கு?
கொஞ்சம் சம்பளத்தனம்.
கொஞ்சம் சம்பளம் தான் இருக்கு. சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இது நம்ம ஏரியாவுக்கே விற்கணும், அதனால் அங்கேயே கொண்டு போய் ஒட்டன்சத்திரம்.
சரிங்கண்ணா சரிங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா? சரிங்கண்ணா, ஓகே, நன்றிங்கண்ணா. அண்ணா, இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க இந்த வாரம்?
5.
5 மாடு கொண்டாந்தீங்களா? இப்போ இருக்கிற மாடுலாம் என்னென்ன இதில் இருக்கு?
ரெண்டு குட்டி மாடு.
2 கண்ணு மாடு.
ஆ,
இது எத்தனாவது ஈத்துங்க ரெண்டும்?
ரெண்டாவது ரெண்டும்.
ரெண்டும் ரெண்டாவது இது தான். இது என்ன கிடேரிக்கண்ணா காலக்கண்ணா?
ரெண்டும் காலக்கண்ணு.
ரெண்டுக்குமே காலக்கண்ணு தான். ஓ சரிங்கண்ணா. என்னென்ன விலை சொல்கிறீங்க ஒரு ரெண்டும்?
விலை 85 85 சொன்னேன்.
85 85. கறவை என்ன வரும்ண்ணா?
ரெண்டு வாரம் 30 லிட்டர் கறக்கும். ரெண்டு 30.
என்ன விலை கேட்குறாங்க?
ஆ 70 70 கேட்குறாங்க.
70 எதுவும் கேட்குறாங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தாலும் சுமார் தான்.
சுமார் தான். 3 மாடு 2 மாடு கொடுத்துட்டீங்க.
3 கொடுத்துட்டோம்.
சரி, ஓகே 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 பிரதர் வணக்கம் பிரதர்.
ஆ சொல்லுண்ணா.
எத்தனை மாடு நீங்கள் கொண்டாந்தீங்க?
ஒரு 6 மாடு கொண்டாந்தோம்.
6 மாடு கொண்டாந்தீங்களா? என்னென்ன விலையில இருக்கு உங்கள்கிட்ட?
எல்லாமே 1 ரூபா பட்ஜெட்டு தாண்ணா.
எல்லாமே ஒரு ரூபாய்க்கு மேலே தான். ஒரு ரூபா பட்ஜெட்டு. ஒரு ரூபாய்க்கு கீழே மேலேயா?
1 ரூபாய் கீழே உள்ள முன்ன பண்ண.
சரி சரி. இப்போ இந்த பேட்சில் இருக்கிறது என்ன விலை சொல்கிறீங்க?
இது 4 பல்லுண்ணா. இது 4 பல்லு ஹெச்எப்பு.
4 பல்லு. ஆ 95 ரூபா.
95 ரூபா சொன்னோம். ஆ 80 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க? நெக்ஸ்ட்டு
அது கண்ணு மாடுண்ணா.
இது கண்ணு மாடுங்களா?
கண்ணு போட்டு ஒரு வாரம் தான் ஆகுது.
என்ன கண்ணுங்க?
காளை கண்ணுண்ணா.
காலக்கண்ணு. இது கறவை என்ன பிரதர் வருது?
கரை ஒரு 17 வருதுண்ணா.
17 வருதா? என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க அது?
இது 90 ரூபா சொன்னோம்.
ஆ 75 ரூபாய் கேட்குறாங்க.
ஒரு 75 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பல்லுங்க?
பல்லு கடை முளைப்புண்ணா.
கடமுளப்பு.
ஆ
கடமுளப்புங்கனால அந்த மாதிரி கேட்குறாங்க. ஆ இதுங்க?
என்னண்ணா இது பல்லு 2 பல்லுண்ணா.
ஆ
இது ஒரு 55 ரூபா சொன்னோம்.
55ஆ?
ஆ
ஓ சரி. இந்த மாதிரி விலையில தான் போயிட்டு இருக்கு இன்னைக்கு.
ஆமாங்கண்ணா, கொஞ்சம் முன்ன பொண்ணை தான் போயிட்டு.
சரிங்க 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 பிரதர். இது வந்து கிராஸ் மாடு தான். அதாவது சாகிவால் கிராஸு, நாட்டு கிராஸுங்க. மடி அமைப்புலாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
எவ்வளோ சொன்னார்? அலிமரியா சொன்னார்.
ஒரு வித்தியாசமான மடி அமைப்பில் இருக்கு மாடு.
என் கையில் இருக்கிற கண்ணு மாடு.
அதனால தான் நிற்கிதா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த மாடு என்ன விலைன்னா சொல்றீங்க?
நான் 75 ரூபா சொல்லுதுண்ணா. ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லுங்கண்ணா.
பல்லுங்க?
தலைச்சேன் தலைச்சேன்.
2 பல்லு. தலைச்சனை. ஓ சரி சரிங்கண்ணா. மாடு உடச்சலான மாடு தாங்க. கறவை இருக்கும். தலைச்சன் தான். என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
நான் 65 ரூபா வரலும் கேட்டுட்டு இருக்கேன்.
65 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. மடி கொஞ்சம் வித்தியாசமான மடியாக இருக்குது.
சூழ் வீக்கமாக இருக்குங்க.
என்னண்ணா?
வீக்கம் சூழ் வீக்கமாக இருக்குன்னு வச்சுங்களேன். புண்ணாக்கு தண்ணி குடிச்சதுனால சூழ் வீக்கமாக இருக்கு.
சரி. ஓ அதனால தான்.
கிராஸ்ண்ணா, சாகிர்வால்.
கிராஸ் மாடு, சாகிர்வால் கிராஸ் தான். இது வந்து நாட்டு கிராஸுங்க. இது வந்து வெயிலுக்கெல்லாம் நல்லா தாங்கும், நல்லா தாங்கி வளரும். ஆனால் மாடு அந்த மடி வீக்கத்தினால தான் கொஞ்சம்.
கண்ணு போட்டு 2 நாள் ஆகுது. பொட்டை கண்ணு கண்ணு போட்டுருச்சு.
ஓ கண்ணு போட்டுருச்சு. ஆ கண்ணு கிடையிருக்கண்ணா.
2 நாள் ஆகுது பொட்டை கண்ணு. ஆ கிட்டே இருக்கு.
இந்த கண்ணு கிடையிருக்கண்ணு அம்மா மாதிரியே. ஆ சரி சரிங்கண்ணா.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. அதாவது கண்ணு போட்டதுனால வந்து மடி கட்டி கொண்டாந்துருக்காங்க, அதனால அந்த வீக்கமாக இருக்குது.
பாருங்க, பட்ஜெட் கம்மியில் இந்த சென்னை மாடு இருக்குது. மாடு வந்து அளவான மாடு தாங்க, சின்ன மாடு தான். என்ன கறவை வந்து ஒரு 4 நாள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ணா என்ன விலை சொல்கிறாருன்னு தெரியல. ஆனால் இந்த jersey மாடு என்ன விலைன்னா சொல்கிறீங்க?
அண்ணா 45 ரூபா சொல்லுங்கண்ணா. ரெண்டு பல்.
45ஆ? ரெண்டு பல்லா?
ஆமாங்க ஆமாங்க.
அண்ணா கறவை என்னென்ன எதிர்பார்க்கலாம்?
அண்ணா தலை ஈத்துங்கண்ணா.
இல்லை தலையித்து ஒரு அப்ராக்சிமேட்டாக என்ன கறவை எதிர்பார்க்கலாம்?
கரை 7 லிட்டர் வருங்கண்ணா.
8 லிட்டர் வரும் ஒரு நாளைக்கு.
ம்.
ம். ஆனால் மாடு நல்லா நெகு நெகுன்னு கண்ணாடி மாதிரி நீ மண்ணுது. ஆ, ஆனால் இந்த மாடுங்கண்ணா, இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
அண்ணா இது 85 ரூபா சொல்லுங்கண்ணா.
85. பல்லுங்க?
பல் 4 பல்.
தலையத்து தான்.
ரெண்டா நேற்று.
சாரி, ரெண்டாவது இத்து. ஆ, இது கண்ணு போகிறதுக்கு டைம் இருக்காட்டுக்கு என்னண்ணா?
ஆமாண்ணா, ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாதம் ஆயிரும். இப்போ பாருங்க, கண்ணு போகிறதுக்கு ஒரு மாதம் டைம் இருக்கிறதுலாம் மகாராஷ்டிரக்காரவங்க ஆந்திராக்காரவங்க எடுத்தால் தான் போச்சு. அவங்க எடுக்கலைன்னா மாடு நின்றுவங்க. தமிழ்நாட்டில் யாரும் எடுக்க மாட்டாங்க. யாரா போய் ஒரு மாதம் வளர்க்குறது அப்படின்ட்டு எடுக்க மாட்டாங்க. சரிங்கண்ணா, உங்களுக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்குது இந்த வாரம்?
அண்ணா அண்ணா இன்னைக்கு கொஞ்சம் சுமார் தாங்கண்ணா.
சந்தை நிலவரம் எப்படி இருக்குது? சுமார் தான். எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
அண்ணா நாங்கள் 4 கொண்டு வந்தோண்ணா.
4 கொண்டாந்தீங்க, 2 விற்பனை ஆயிடுச்சு, 2 இருக்கு.
2 பேர்.
ஆ, சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எத்தனாவது ஈத்து மாடு?
ரெண்டாம் நேற்று.
பல்லுங்க?
பல்லு 6 பல்லு.
என்ன விலை சொல்கிறீங்க?
விலை 65 ரூபா சொன்னேங்க.
65 ரூபா சொல்கிறீங்களா? இன்னும் எத்தனை நாளில் கண்ணு போடுங்கய்யா?
இன்னும் 10 நாள் ஆகும்.
10 நாள் ஆகும். கறவை என்ன வருதுங்க?
கரை ஒரு 13 14 வரும்.
13 14 வரும். என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
இப்போ 55 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
55 ரூபாய்க்கு கேட்குறாங்க. இது வந்து நல்லா வெயில் தாங்கும்.
வெயில் தாங்க, மாடு விலை இல்லைங்க.
விலை இல்லை இந்த வாரம். சரி, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
எல்லாம் 10,000 10,000 தள்ளி. நான் கொமராபாளையம்.
கொமரபாளையமா? ஓ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வெளி மாவட்டங்களுக்கு நல்லா தாங்கி வளரக்கூடிய மாடுங்க. நல்ல வெயில் தாங்கும்.
என்ன கண்ணு வாங்கினியா?
மாடு வந்து கிராஸ் டைப் மாடு தான், நாட்டு கிராஸ் அந்த மாதிரி தான் இருக்குது.
விலை சொல்ல சொல்கிற தங்கம் நியாயமாக சொல்லு. சொல்ல சொல்லு.
நிறைய நண்பர்கள் வெளி மாவட்டத்துலேருந்து இந்த மாதிரி மாடு தான் கேட்குறாங்க. அதாவது இந்த தோல் நைஸாக இருந்தால் வெயில் தாங்காதுங்க.
ஏடா கண்ணு 45 35 சொல்லிக்கிட்டு.
நண்பர்களே, இந்த மாடு பார்த்தீங்கன்னா சந்தையில் காங்கேய நாட்டு மாடு ஒன்றே ஒன்று வந்திருக்குங்க இந்த வாரம். மூணாவது ஈத்து மாடு. பல்லு வந்து 6 பல்லுங்க. மாடு வந்து நல்ல ஒரு அம்சமான முகலட்சணத்தில் தெளிவாக இருக்குங்க. விலை வந்து 85,000 ரூபா சொல்கிறார் அம்மா. இன்னும் கொஞ்சம் கண்ணு போகிறதுக்கு டைம் இருக்குது. மாடு அருமையான மாடுங்க, அருமையான மாடாக இருக்குது. பாருங்க, 75,000 சொல்கிறாங்களாம். 3 பின்னா அனுசரித்து தரேன் அப்படிங்கிறாரு. மடி காம்பமைப்புலாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த பட்ஜெட் கம்மியில் கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காகவே நம்ம வீடியோ பதிவு பண்ணுறோங்க. ஏன்னா அவங்க தான் வந்து அண்ணா கம்மி விலையில் கிடைக்குமா, கம்மி விலையில் கிடைக்குமான்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. கம்மி விலையில இருக்குங்க. கம்மி விலையில இருக்குன்னா சின்ன மாடாக தான் இருக்கும். சின்ன சின்ன மாடாக இருந்தால் அந்த மாடெல்லாம் பாருங்கள், சின்ன மாடு தான். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 லிட்ரு இல்லைன்னா 4 லிட்ரு. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8 லிட்ரு இல்லைன்னா ஒரு 7 லிட்ரு அந்த மாதிரி கறக்கிற மாடுகளாக தான் இருக்கும். ஒவ்வொரு மாடு பார்த்தீங்கன்னா 3 லிட்ரு கறக்கிற மாடுகளும் இருக்குது. அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். எத்தனை வகையான மாடுகள் இருக்குது பாருங்கள். இதெல்லாமே பட்ஜெட் கம்மியில் உள்ள மாடுகள் தான். நீங்கள் கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 35,000 ரூபாயிலிருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்குமே மாடுகள் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. அந்த மாதிரி சந்தை தான் இந்த கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தை. நண்பர்களே, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு தாங்க வாங்கி கட்டியிருக்காங்க. திருவண்ணாமலை, செங்கம், அப்புறம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் அந்த மாதிரி மாவட்டங்களுக்கு வாங்கி கட்டியிருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா jersey, jersey கிராஸு, நாட்டு கிராஸு அந்த மாதிரி இருக்கிற மாடுகள் தான் வாங்கி கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேட்டுக்கு நல்லா அடாப்ட் ஆகிக்கும். கறவையும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 12 லிட்டரு கறவை வரது இருக்குது, 10 லிட்டரு கறவை வரது இருக்குது. இந்த மாதிரி மாடுகள் தான் அங்கே வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 40, 45, 50, 55 அந்த மாதிரி ரேட்லேயே இருக்குங்க. இதெல்லாம் வந்து கெட்டி தோல் மாடு, அதாவது நைஸ் தோல் இல்லாமல் நல்லா கெட்டியாக இருக்கும். நல்ல வெயிலுக்கு காட்டில் பற்றி விட்டோம்னா நல்லா மேயுங்க. மாடு வாங்கியிருக்கீங்கல்ல, எந்த ஊருக்கு வாங்கியிருக்கீங்க?
ஆமாங்க. அண்ணா, நான் மைசூருக்கு வாங்கியிருக்கேண்ணா, வியாபாரிங்களுக்கு.
மைசூருக்கு வாங்கியிருக்கீங்க.
மைசூர் வியாபாரிங்களுக்கு வாங்கியிருக்கேன்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் 5 மாடு வாங்கியிருக்கேண்ணா.
5 மாடு வாங்கியிருக்கீங்க.
கணக்கு 5 மாடு.
எந்தெந்த மாடு?
நான் 1, 2, இது ஒன்று, அது ஒன்று, 3,
ஆ ஆ ஆ
உள்ள ஒன்று இருக்கு பாருங்கண்ணா,
அங்கே இருக்கா?
கண்ணு மாடு 4.
சரி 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 சரி. இப்போ இந்த மாடலில் என்னென்ன விலையில இருக்கு?
ஆனால் இந்த மாடு வந்து 85,000 ரூபாய் ஆகுதுண்ணா.
85,000 ரூபா.
இந்த மாடு
ஆஹா. கண் என்ன? சென மாடு தான்.
இன்னும் சின்ன மாடு குட்டி போடுறதுக்கு இன்னும் ஒரு 4 நாள் ஆகும்ண்ணா.
சென ஆ ஓகே.
அது இப்போ குட்டி போட்டு அரை மணி நேரம் ஆகுதுண்ணா.
குட்டி போட்டு அரை மணி நேரம் ஆகுது.
ஆமாண்ணா, காலை கன்று போட்டிருக்கேன்.
ஆ
81,000ண்ணா.
அது வந்து 81,000. அது எத்தனாவது ஈத்து?
ஆமாம், அது 3வது ஈத்துண்ணா.
மூணாவது ஈத்தா?
இது 4வது ஈத்து. இந்த மாடு 4வது ஈத்துண்ணா.
ஓகே. இது நாலாவது ஈத்து மாடு.
இது வந்து இது 3வது ஈத்துண்ணா.
ஆ
முளைப்பல்லு. உனக்கு இன்னொரு 20 நாளைக்கு மேலே ஆகும்ண்ணா.
கண்ணு போகிறதுக்கு.
கன்று போகிறதுக்கு 20 நாளைக்கு மேலே ஆகும்ண்ணா.
ஆ சரி. இது என்ன விலைக்கு வாங்குனீங்க?
அடுத்து இது வந்து 95,000 ரூபாய் ஆகுதுண்ணா.
95,000 ரூபா. பல்லு கடை. ஆ இது
கடை பண்ணும். இது வந்து இது 3வது ஈத்துண்ணா. கடை முளைப்பு 65,000 ரூபாய் ஆகுதுண்ணா.
65,000.
65,000 ரூபாய் ஆகுதுண்ணா.
எல்லாம் ஒரு 20 லிட்டரு 25 லிட்டரு வரக்கூடிய மாடுண்ணா எல்லாமே.
அந்த லாஸ்ட் பேட்சில் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு என்ன விலைக்கு வாங்குனீங்க?
அது அந்த மாடு வந்துண்ணா 97,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேண்ணா.
97,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா?
97,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். 6 பல்லு.
6 பல்லு.
6 பல்லுண்ணா. நல்லா இன்னொரு ஒரு 10 நாள் பிடிக்கணும்.
இது மூணாவது ஈத்து மாடா ரெண்டாவது ஈத்தா?
இது ரெண்டாம் நேற்று மாடுண்ணா.
சரி, ஓகே.
சென்ட் பண்ணலாம்.
மைசூருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
மைசூருக்கு வியாபாரிகள் வாங்கியிருக்கேன்.
சரி. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை நிலவரம் ஓரளவுக்கு பரவாயில்லண்ணா, நல்லா இருக்கு சந்தை நிலவரம்.
பரவாயில்ல.
ரொம்ப ஒன்றும் மோசம் ஒன்றும் பரவாயில்ல.
அதாவது எடுக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, கொடுக்குறவங்களுக்கு கொஞ்சம் கம்மி தான்.
கொடுக்குற கம்மி தான். எடுக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, ஆனால் கொடுக்குறவங்களுக்கு கொஞ்சம் கம்மி.
கம்மி தான், கம்மி தான். சரி சரி, ஓகே. நீங்கள் பார்க்குறீங்களா இந்த மாடல் எல்லாமே, அதாவது கேரளா, மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா டக்கு டக்குன்னு வாங்கி கட்டிடுவாங்க. நேரமாக ஒரு 4 மணிலேருந்தே அவங்க வந்து வாங்கி கட்டிடுவாங்க. தமிழ்நாட்டு வியாபாரிகளை வச்சு இல்லைன்னா தரகரை வச்சு நேரமாக வாங்கி கட்டிடுவாங்க. ஒவ்வொருத்தவங்க அவங்களே வாங்கிக்குவாங்க, ஒவ்வொருத்தவங்க நம்ம தரகர்களை வச்சு வாங்கி கொடுப்பாங்க. பாருங்க எவ்வளோ மாடுகள் வாங்கி கட்டியிருக்காங்க பாருங்க. தலைவரே ரொம்ப மும்முரமாக பணம் எண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து நேரமாக மாடு விற்பனை பண்ணிட்டாராட்டுக்குங்க. இது பாருங்க, மூணாவது ஈத்து மாடு. கண்ணு வந்து காளை கண்ணுங்க. மாடு மடி செட்டு சூப்பரான மடி செட்டாக இருக்குங்க. இது வந்து கேரளாவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க.
காயங்குளம்.
என்ன குளம்?
காயங்குளம், காயங்குளம்.
காயங்குளத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்களாமா. மாடு நல்ல சூப்பரான மாடு, நல்ல கிளைமேட் அடாப்ட் ஆகும். 63,000 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. நல்ல மடிச்செட்டு, சூப்பரான மடிச்செட்டுங்க. 63,000 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. இந்த வாரம் கொஞ்சம் நிலவரம் கம்மிங்கிறதுனால 63,000 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. பரவாயில்ல, நல்ல மாடாக இருக்குங்க. இந்த மடிக்கே பணம் கொடுக்கலாம் அந்த மாதிரி இருக்குது. நண்பர்களே பாருங்க, இதுவும் வந்து கேரளாவுக்கு தான் போகுது.
55 രൂപ.
இது வந்து 55,000 ரூபா. மூணாவது ஈத்து. கண்ணு என்ன கண்ணுங்க?
കണ്ണ്
கண்ணு காளைக்கண்ணு. மூணாவது ஈத்து மாடு 55,000 ரூபாய்க்கு. இது சேட்டா?
ഇത് 53 രൂപ.
இது பாருங்க, இது 53க்கு வாங்கியிருக்காங்க. கண்ணு என்ன கண்ணுங்க?
കണ്ണ് പെൺകുട്ടി, പെൺകുട്ടി, പെൺകുട്ടി.
அதாவது கிடேரி கண்ணு.
കിടാരി കണ്ണ്, കിടാരി കണ്ണ്. 3.
53. மொத்தம் எத்தனை மாடு பர்ச்சேஸ் பண்ணி?
7 7 7 7 7.
7 மாடு பர்ச்சேஸ் பண்ணீங்களா? ஓகே, 7 மாடு கேரளாவுக்கு போகுது பாருங்க. இது என்ன ப்ரைஸு?
ഇപ്പൊ 58.
58.
ആ, കേരള.
இதெல்லாமே வந்து எல்லா கண்ணு மாடே எடுத்துட்டீங்க.
എല്ലാം കണ്ണുമാട്, എല്ലാം കണ്ണുമാട്.
Okay okay sir.
கண்ணு மாடு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வந்திருக்குங்க. கண்ணு மாடு நிறைய பேர் எடுத்திருக்காங்க. கண்ணு போட்டால் கொஞ்சம் பட்ஜெட் கம்மியிலே கிடைக்கும். அதாவது பட்ஜெட்டில் கிடைக்கும்னா சந்தை நிலவரத்தை பொறுத்து தான் பட்ஜெட்டில் கிடைக்குங்க. இல்லைன்னா அந்த பட்ஜெட்டில் கிடைக்காது, கொஞ்சம் ஏற்றி தான் சொல்லுவாங்க. பாருங்கள், நிறைய கண்ணு மாடு வந்திருக்கு. இதெல்லாம் நாட்டு கிராஸ் மாடு.
ரோகம் கரெக்டாக.
நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கருங்கல்பாளையம் மாட்டுச் சந்தைக்கு இது வரைக்கும் வரலைன்னா ஒரு முறை வந்து பாருங்கள். நல்ல நல்ல மாடுகளாக நீங்கள் வாங்கிட்டு போகலாம். அதே மாதிரி உங்களுக்கு நல்ல தரமான சினை மாடுகள், கன்று மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.